வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு முதலமைச்சர். இது வந்து ஒரு சீன கதை. ஒரு சீன ராஜா வந்து அவரோட அரசவையில் ஒரு முதலமைச்சராக நியமிக்கணும்னு முடிவு பண்ணாராம். ஏற்கனவே இருந்த அமைச்சர் வந்து இறந்து போயிட்டாராம். அதனால் அது அந்த பதவிக்கு இன்னொருத்தவங்களை நியமிக்கிறதுக்காக ஒரு பேரறிஞரை ஆலோசனைக்காக கூப்பிட்டுருந்தாராம். அப்போது அந்த அவர்கிட்ட அவர் அவரும் வந்து இவர் ராஜாவோட இன்விடேஷனை ஏற்று ஏதோ பேசணும்னு சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு வ வந்து பார்க்குறாராம். அந்த ராஜா வந்து அந்த அறிஞரை கூப்பிட்டு உபசரித்து, இந்த மாதிரி நான் இந்த விஷயத்துக்காக தான் உங்களை கூப்பிட்ருக்கேன், நான் வந்து மூணு பேரை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன் அந்த முதலமைச்சர் பதவிக்கு, அவங்கள யார் வந்து அதில் நியமிக்கலாம் அப்படின்னு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், யா யாரை வந்து நியமித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசன் வந்து அந்த பேரறிஞர்கிட்ட கேட்குறாராம். அந்த அறிஞரும் சரி, முதல்ல நீங்கள் யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கீங்க அவங்கள பற்றி ஒருத்தர் ஒருத்தர் பற்றியும் சொல்லுங்கள், நான் வந்து அது யாரை நியமிக்கலாம்னு நான் உங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிஞரும் சொன்னாராம். அப்போ அந்த ராஜா சொன்னாராம், ஃபஸ்ட்டு இருக்கிற பர்சன், அந்த முதலாவதாக இருக்கிற பர்சன் வந்து பெரிய மாவீரன், அவன் வந்து ஒரு போ போர் த படை தளபதி வீரன், அவன் இருந்தாக்கா இந்த வா நாட்டில் வந்து அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு அந்த அமைச்சர் சொன்னாராம், அமைதி நிலவுறது வந்து நல்ல விஷயந்தான், ஆனால் அது மட்டுமே போதாது ஒரு முதலமைச்சர் பதவிக்கு, சரி அடுத்தவனை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ரெண்டாவதாக இருக்க பர்சன் வந்து நல்ல விவசாயி, உழைப்பாளி, நல்ல வந்து வேலை செய்யக்கூடியவன், அவன் இருந்தாக்கா மக்களுக்கு உணவு பஞ்சம் வந்து இருக்காது, நல்ல உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அதுக்கும் அந்த பேரறிஞர் என்ன சொல்கிறாராம், இல்லை உணவு தேவைதான், சரி மூணாவதாக இருக்கிறவனை பற்றி சொல்லு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். மூணாவதாக இருக்கிற பர்சன் வந்து விவசாயம், போர் அதெல்லாம் எதுவுமே தெரியாது, ஆனால் வந்து மக்களை நேசிக்கிறவன், மனிதர்களை நேசிக்கிறவன், மக்கள்கிட்ட அன்பாகவும் மற்றவங்களோட நம்பிக்கைக்குரியவனாகவும் அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப் அப்போ அந்த அமைச்சர் அந்த அறிஞர் சொன்னாராம், அப்போ அந்த மூணாவதாக இருக்கிற ஆள் தான் வந்து இந்த முதலமைச்சர் முதலமைச்சர் பதவிக்கு தகுந்த ஆள், ஏன்னா மக்களை வந்து நேசிக்கிறவன் தான் வந்து மக்களோட துன்பத்தையும் அதை வந்து எப்படி சரி பண்ணணுன்றதையும் வந்து அவனால் செய்ய முடியும், அதனால் அவனே நியமிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த ராஜாக்கும் ஓ அப்படியா, சரி ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் சரிதான், நான் அவரே முதலமைச்சராக ஆக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மூணாவதாக இருக்கிற பர்சனையும் முதலமைச்சராக ஆக்கிட்டாங்களாம். அந்த நாடு நல்லபடியாக இருந்துச்சாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம என்ன தான் திறமைகள் வச்சுருந்தாலும், நமக்கு என்ன தான் சம்பாதிச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும், நம்ம அடுத்தவங்க கிட்ட அன்பாக இருக்கிறது தான் நமக்கு வந்து திருப்பி நமக்கு எல்லா விஷயமும் அன்பு ஒன்று தான் எல்லா விஷயமும் நமக்கு திரும்ப பெறத்துக்கு உதவியாக இருக்குமா. நம்ம மற்ற எல்லாத்துலேயும் வல்லவங்களாக இருந்துட்டு மற்றவங்கள நேசிக்கிறதுல வந்து தோத்துட்டோம்னா பின்னாடி நமக்கு எல்லாம் பணம் காசு எல்லாம் சம்பாதிச்சதுக்கப்புறம் நம்ம மேலே அன்பு செலுத்துறதுக்கு யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. அதனால் எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்போம், அன்பை பெறுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.